வணக்கம் மக்களே, வரப்போற சனிப்பெயர்ச்சி மேஷ ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நீதிக்கான கடவுளா சனி பகவான் ஜோதிடத்துல பார்க்கப்படுறாரு. அது மட்டும் இல்லாம மற்ற கிரகங்களை விட சனி பகவான் தான் ரொம்பவே மெதுவா நகரக்கூடியவர். அதாவது சனி பகவான் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு மாறுறதுக்கு அதிக காலத்தை எடுத்துக்கிறாரு. அந்த வகையில சனி பகவான் வர மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் கும்ப ராசியில இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாராரு. ஏறத்தாழ 30 ஆண்டுகளுக்கு அப்புறமா சனி பகவான் மீன ராசிக்கு வராரு. இந்த சனி பெயர்ச்சி உங்க ராசிக்கு 12ஆம் வீடான மீன ராசியில நிகழுது. இந்த பெயர்ச்சி மார்ச் 29 2025 அன்னைக்கு நிகழும். அதோட சனி ஜூன் 3 2027 வரைக்கும் மீனத்துல சஞ்சரிக்கிறாரு. சனியோட இந்த பெயர்ச்சி சமயத்துல உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குது. உங்க கடந்த கால வினை பயன்களுக்கு ஏற்ப நீங்க பலனை அனுபவிக்கிற காலகட்டமா தான் இது இருக்க போகுது. பொதுவா நாம நல்லதை மட்டுமே செஞ்சிருப்போம் அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம தீய வினைகளுக்கும் பலனை அனுபவிக்கிற நிலை ஏற்படலாம். அதனால இந்த காலகட்டத்துல நீங்க தொழில், உத்தியோகம், கல்வி, பொருளாதாரம், உறவுகள் இது மாதிரி உங்க வாழ்க்கையோட பல்வேறு அம்சங்கள்ல சில பல தடைகளை அனுபவிக்க நேரலாம். சில விஷயங்கள்ல நீங்க பின்னடைவுகளையும் சந்திக்க நேரலாம். இந்த பயிற்சி காலகட்டத்துல நீங்க கவனமோடையும் எச்சரிக்கையோடையும் செயல்படணும். காதல், குடும்ப உறவு வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் குடும்ப நண்பர்களோட உறவுகளை சரியான முறையில பராமரிக்கிறது உங்களுக்கு சவாலான ஒன்னா இருக்கலாம். அவங்களோட ஆதரவு கிடைக்காம போகலாம். அவங்களோட உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் எழலாம். இது உங்களுக்கு விரக்தி, அதோட மன வேதனையையும் ஏற்படுத்தலாம். இதுவும் கடந்து போகும் அப்படின்னு அமைதியா விட்டுறது நல்லது. ஒளிவு மறைவு இல்லாம பேசுறது பாதி பிரச்சனைகளை தீர்த்துடும். உங்க பேச்சுல கவனம் ரொம்பவே தேவை. உங்க காதல் உறவை திருமண உறவா நீங்க மாத்த நினைக்கலாம். உங்க முயற்சியில கவனமும் எச்சரிக்கையும் இருக்கணும். சூழ்நிலைய பொறுமையோட கையாளணும். சமரச பேச்சுவார்த்தை மூலமா உறவுல மோதல் வராம தடுக்கலாம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துல உடனடியான முன்னேற்றம் காண வாய்ப்பு இல்லை அப்படின்னாலுமே படிப்படியா வளர்ச்சி இருக்கலாம். பணியிடத்துல உங்களுக்கு அதிக பணிகள் வழங்கப்படலாம். குறித்த காலகட்டத்துக்குள்ள பணிகளை முடிக்க நீங்க திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியிருக்கும். புதுசா வேலை தேடுறீங்க அப்படின்னா சிறிய வேலையா இருந்தாலும் ஏத்துக்கிட்டு செய்ய பழகுங்க, அதுதான் நல்லது. அதன் மூலமா நீங்க படிப்படியா முன்னேற இயலும். உத்தியோகத்துல உங்களுக்கு கிடைக்கிற அனுபவம் உங்க எதிர்கால முன்னேற்றத்துக்கு உதவிகரமாகவும் அமையும். அதோட உங்கள் இலக்குகள்ல மட்டும் கவனத்தை செலுத்துங்க. திறமைகளை வளர்த்துக்கோங்க. திட்டமிட்டு செயல்படுங்க. வேலை மாற்றம் விரும்புறீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்ச காலம் காத்துட்டுருங்க. வேலை மாற்றத்துக்கு இது உகந்த நேரம் கிடையாது. ஆனாலும் அவசிய மாற்றம் தேடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அளிக்கப்படுற பதவி, பொறுப்புகள், வேலை அளிக்கிற நிறுவனம், இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் ஆராய்ஞ்சு அதுக்கப்புறமா முடிவெடுங்க. உங்களால முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கிற வேலையை மட்டுமே ஏத்துக்கோங்க. அதன் மூலமா அதன் மூலமா மெதுவான முன்னேற்றம் அப்படின்னாலுமே நீங்க தடையின்றி முன்னேறலாம். தொழில் செய்யறவங்களுக்கு இது ஒரு சிறந்த காலகட்டம். உங்களோட திறமைகளை பயன்படுத்தி நீங்க தொழில்ல முன்னேறுவீங்க. கூட்டு தொழில்ல சிறப்பாவே அமையும். புதிதா கூட்டு தொழில் தொடங்கலாம். உங்க திறமையை பயன்படுத்தி நீங்க தொழில்ல முன்னேறுவீங்க. கூட்டு தொழில் சிறப்பா இருக்கும். புதிதாகவும் கூட்டு தொழில் தொடங்கலாம். புதிய வாய்ப்புகள் உங்களை நாடி வரலாம். நீங்க உங்க தொழில் விஷயமா தொழில் முனைவோரை சந்திக்கலாம். அவங்களோட மற்றும் நிபுணர்களோட ஆலோசனை உங்களுக்கு ரொம்பவே உதவிகரமா இருக்கும். அடுத்ததா நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல நீங்க பொருளாதார நெருக்கடிகளை சந்திக்க நேரிடலாம். பண விஷயத்துல நீங்க கவனமாவே இருக்க வேண்டிய காலகட்டம் இது. பங்கு வர்த்தகம், ஊடக வணிகம் போன்றவற்றை தவிர்க்கணும். பங்கு வர்த்தகம், ஊடக வணிகம் இதெல்லாத்தையும் நீங்க தவிர்க்கணும். கொடுக்கல் வாங்கல்ல கவனமா இருக்கணும். உங்க தேவைகளை பூர்த்தி செய்யற அளவுக்கு சமநிலை இருக்கலாம். யாருக்கும் உங்க தேவையை பூர்த்தி செய்யற அளவுக்கு நிதிநிலை இருக்கலாம். யாருக்கும் பணத்தை கடனா கொடுக்காதீங்க. பண விஷயத்துல லாபம் பார்க்கறதுல தாமதம் ஏற்படலாம். ஏஜென்ட்டுகள், முகவர்கள் உங்களை முதலீடு செய்ய சொல்லி வற்புறுத்தலாம். அதன் மூலமா உங்க சேமிப்பு கரையலாம். நீங்க கவனமா செயல்பட வேண்டிய காலகட்டம் இது. நீங்க செலவுகளை சந்திக்க நேரிடலாம். அதனால பட்ஜெட் அமைச்சு செயல்படுறது ரொம்பவே நல்லது. பணத்தை சேமிக்க கத்துக்கோங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கருத்து வேறுபாடுகள் காரணமா கணவன் மனைவி உறவு பாதிக்கப்படலாம். இருந்தாலுமே சுமூகமா பேசி அதை தீர்த்துக்க முடியும். பரஸ்பர புரிந்துணர்வு மூலமா உறவை பரஸ்பரமா புரிஞ்சுக்கிறதன் மூலமா உறவை வலுப்படுத்திக்கலாம். வாக்குவாதங்களை தவிர்த்துட்டு வாழ்க்கை துணையோட கருத்துக்கு மதிப்பு கொடுங்க. அதன் மூலமா உறவுல பிணைப்பு கூடும். தேவையற்ற பேச்சுக்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. உணர்ச்சி வசப்படாம அணுகிறது ரொம்பவே நல்லது. இது உங்களோட உறவை வலுப்படுத்த உதவும். இந்த காலகட்டம் அமைதியான குடும்ப சூழலுக்கு சாதகமா இருக்கும். வாழ்க்கை துணைக்கிட்ட உள்ள குறைகளை பார்க்காம நிறைகளை பாருங்க. நல்ல உறவை வளர்க்க அனுசரிச்சு விட்டு கொடுத்து நடந்துக்கிறது ரொம்பவே நல்லது. மாணவர்கள் இந்த பயிற்சி காலகட்டத்துல சில சவால்களை சந்திக்க வேண்டி இருக்கும் அப்படின்னாலுமே அது சமாளிக்கிற வகையில இருக்கும் தான். அதனால கவலைப்பட வேண்டாம். கடின உழைப்பை மேற்கொள்வதன் மூலமா படிப்புல சிறந்து விளங்குவீங்க. ஆராய்ச்சி சார்ந்த கல்வி பயில்றவங்க சிறப்பாவே செயல்படுவீங்க. வெளிநாட்டுல படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற மாணவர்களா இருந்தீங்கன்னா தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க. அதன் மூலமா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பெற்றவர்களோட அன்பும் அரவணைப்பும் உங்களுக்கு இருக்கும்போது எல்லாமே நல்லதா நடக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடல்ல சின்ன சின்ன பாதிப்புகள் இருந்தாலும் அலட்சியம் செய்யாம மருத்துவ ஆலோசனை சிகிச்சை மேற்கொள்ளணும். உடல் ஆரோக்கியத்துக்கு மன ஆரோக்கியம் ரொம்பவே முக்கியம். அதனால உங்க மன ஆரோக்கியத்துல நீங்க கவனம் செலுத்தணும். அதனால மன அமைதிக்கு யோகா இல்லைன்னா தியானம் மேற்கொள்ளுங்க. உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்க அப்பப்போ மருத்துவ ஆலோசனையும் மேற்கொள்ளுங்க. உங்க நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்திக்கோங்க. ஏற்கனவே உள்ள உடல் உபாதைகளுக்கு வழக்கமா எடுத்துக்கிற மருந்துகளை உட்கொள்ளுங்க. ஆரோக்கியமான உணவையும் உட்கொள்ளுங்க.
இந்த சனி பயிற்சிக்கான பரிகாரங்கள்னு பார்த்தோம்னா சனிக்கிழமைகள்ல உடல் ஊனமுற்றவங்களுக்கு உணவு தானம் பண்ணுங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையிலையும் விநாயகர், அம்மன், சனி பகவானை பிரார்த்தனை பண்ணுங்க. தினமும் ஹனுமான் சாலிசாவை படிங்க, கேட்க கூட செய்யலாம். சனிக்கிழமையில ஏழை வீடற்ற மக்களுக்கு போர்வை, துணிகளை நீங்க கொடுக்கலாம். சனிக்கிழமையில மது, அசைவ உணவை நீங்க தவிர்க்கிறது நல்லது. நாய்கள், காக்கைகள், பறவைகளுக்கு சனிக்கிழமையில உணவு, தண்ணீர் கொடுங்க. முதியோர் இல்லங்களுக்கு போய் தொண்டு செய்யுங்க. இதெல்லாம் செய்யறதன் மூலமா இந்த சனி பெயர்ச்சியோட தாக்கத்துல இருந்து நீங்க தப்பிக்கலாம். இந்த சனி பெயர்ச்சியில நீங்க எதிர்பாராத நன்மைகள் உங்களுக்கு நடக்கிறதுக்காக வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.